Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். மின் நுகர்வோர்களுக்கு தமிழக மின்சாரத்துறையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு S M S வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக தரப்புலேருந்து இப்போ கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி வந்திருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்களும் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மின் கட்டண உயர்வு குறித்து அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கடந்த அதாவது ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஜூலை மாதம் முதல் மின் கட்டண உயர்வு அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மின்வாரியத்துறையிலிருந்து. ஸோ இந்த நிலையில் ஜூன் மாதம் மின் கட்டணம் செலுத்திய பலருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதர கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மின்வாரிய சார்பிலிருந்து கூடுதல் கட்டணம் செலுத்தும்படி ஒரு S M S வந்து அனுப்பப்பட்டு வருகிறது. ஸோ இது தொடர்பாக மின்வாரிய அலுவலர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை பதினைந்தாம் தேதியில் மின் கட்டணத்தை உயர்த்திய தமிழக அரசு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இந்த கட்டணம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என்று கூறியிருந்தது. அதன்படி ஏற்கனவே கட்டணம் செலுத்தியோருக்கும் ஜூலை ஒன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை கணக்கிட்டு கூடுதல் தொகையை S M S அனுப்புவதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழக மின்சார வாரியம் சார்பிலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழகத்தில் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து மின் கட்டணம் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஜூலை பதினைந்தாம் தேதி தான் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான நோட்டிஃபிகேஷன், அதாவது இதுக்கான சர்க்குலர் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ஒன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் மின் கட்டணம் யார் யாரெல்லாம் ஜூலை மாதத்தில் செலுத்தியிருந்தீங்களோ ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய S M S ஒன்று இப்போ வெளியாகிட்டு இருக்கு. ஸோ அந்த எஸ்எம்எஸ்ல என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒன்றாம் தேதி அதாவது ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூலை பதினைந்தாம் தேதி வரைக்கும் உண்டான கட்டணம் எவ்வளவோ அதை நீங்கள் திருப்பி இன்னும் செலுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அறிவிப்பு வந்ததே பார்த்தீங்கன்னா ஜூலை பதினைந்தாம் தேதி தான் வந்தது. ஆனால் அமல்படுத்தப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அமல்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட இடைவெளி, அதாவது ஜூலை ஒன்றுலேருந்து ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள்ளே யாருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மின் கட்டணம் செலுத்துனீங்களோ ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ S M S வந்திருக்கும். அந்த எஸ்எம்எஸ்ல அந்த குறிப்பிட்ட காலம், அதாவது அந்த பதினைந்து நாட்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து, அதாவது எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்களோ அந்த அமௌண்ட் வந்து மறுபடியும் கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மின்வாரியத்துறையிலேருந்து இப்போ S M S வந்திருக்கு. ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு S M S வந்திருந்தா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படி நீங்கள் இப்போ கட்டலை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த மாதம் மின் கட்டண கணக்கீடு எடுக்கும்போது அந்த அமௌண்ட்டும் சேர்த்தி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் எல்லாமே நீங்கள் இப்போவே வந்து கட்டிடுங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மோசடி ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மின்சார வாரியத்திலிருந்து ஒரு S M S வருது. அந்த S M S நீங்கள் டச் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஸோ புதிதாக அமல்படுத்தப்பட்ட மின் கட்டணத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லி வருது அப்படிங்கிறாங்க. நீங்கள் டைரெக்டாக போயிட்டு மின் அலுவலகத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் எவ்வளோ இருக்கோ அதை வந்து கட்டிடுங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.